டேய், ஏ வேணாம்டா. ஐஸ்மா. தலைவரா. ஆமா ஆமா அப்பா. டே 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 ஐஸ் தலாத ஐஸு. அம்மா ஐஸ் குட்டியே சூப்பர் ஐஸு. ஐ ஐஸ் பொண்ணு சூப்பரா.
முடியாது முடியாது.
தள்ளு ஐஸு. ஐ ஐ ச. ம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா. ஏ ஐஸ் பண்ணு தள்ளு.
விடு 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 அப்படியே.
ஆ சரி சரி. நான் இருந்தா அழுவாங்க.
அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க.
சரிம்மா,
தள்ளு.
ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாரும்மா, இதே பாரும்மா, இதே தள்ளு.
அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு, அண்ணன் பாரு.
ஒன்றும் இல்லைம்மா, இங்கே பாரு.
தலைவலி விடுறாங்க அவங்க. தலைவலி விடுறாங்க சும்மா அவங்க.
ஏய் தலைவரா தலைவரா தள்ளிச்சு ஐஸ் பொண்ணு தலை சாமி. ஒன்றும் இல்லைப்பா. ஏ தலைவரா, ஏ தலைவரா தள்ளு. ஏ தள்ளி விடு, தள்ளி விடு. ஏ அப்பா.
லைட்டாக ரத்தம் வந்துச்சு.
டேய். டேய்.
பின்னாடி.
குட்டி வாண்டு. ஏய், சை.
தண்ணி போடு.
டேய். டேய். அப்பா.
ஜாக்சன் பாரு. ஜாக்சன்.
டேய் டேய். ஏ மாத்மா தள்ளி விடு. அச்சா. ஏ ஆமா.
இந்த பக்கம் திருப்பி.
சரிம்மா, ஒன்றும்
அவனுக்கு கொஞ்சம் திருப்பி.
ம். சரிம்மா, ஒன்றும் ம்.
சாதாரண.
காணா. ஏ சரிம்மா, ஒன்றும் இல்லை.
டீ போயிட்டு வர உட்காந்து ஏன் பேசுகிறேன்?
சரி, இல்லை இல்லை.
வெயில் அடிக்குது அங்க.
இங்கே ஒன்றும் இல்லைப்பா. ஏன் ஏன் ஏய் சரி வேணாம்மா. ஏ தள்ளாதடா. ஐச்சா. ஏ மதே.
பின்னால்.
ம் சரிம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடி சாமி. இந்த தள்ளு தள்ளு, இந்த தள்ளு, இங்கே பாரு. ஒன்றும் இல்லடி சாமி, அங்கே பாரும்மா. இது தள்ள, இது தள்ள, அங்கே பாரு. இந்த தள்ளு தள்ளி விடு. இந்த தள்ளு, இந்த தள்ளு, ஏ தள்ளி விடு சாமி. ஏ அது மதே பாயாப்பா, பாயம்மா.
நான் கை உதறி சரி.
அப்படியே நிற்கிறீங்களா? அது கொஞ்சம் முடி தான் எடுங்களா.
சரி.
குழந்தைங்களாம் கடையில் இருக்கிற மாதிரி அவனை அடிக்க சொன்னா அடிக்க மாட்டான் ரமேஷ்.
ம்.
இந்த குழந்தைக்கு பயம் அவனுக்கு.
ம்.
எப்பமான தலை.
பயந்து இந்த மாதிரி அடிக்கணும்.
அதான் அதான் அதான்.
ஒன்றும் இல்லடி சாமி, தள்ளு.
பயத்தில் தான் கைக்கு வரும்.
அது கொஞ்சம் மண்டை கொஞ்சம் சின்னதாக இருக்குமா, மெலிசா இருக்கும் அந்த இதுவும்.
ஏ ஒன்றும் இல்லைம்மா.
அது சரிம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வெளியே வந்துருச்சு அது.
ம், சரி சரி.
இந்த இந்த இதேடா, இந்தாடா, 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 ஒன்றும் இல்லைடா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏய் ஏய்,
பொறுமை.
அந்த காதான இருங்க.
அது அப்புறம் எடுத்துக்கலாம்.
பிளட் வந்து.
ஒன்றும் இல்லைடா ஐயா, ஒன்றும் இல்லை. தள்ளு தள்ளு, இந்த தள்ளு, இந்த தள்ளுமா, முடிஞ்சிச்சுமா.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. ஆயிடுச்சு ஆயிடுச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். சரியாகி போச்சு, அவ்வளோதான். பின்னாடி கொஞ்சம். அது பின்னாடி
சரிம்மா.
என்ன வச்சுட்டு வந்து.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, பின்னாடி ஒன்றும் இல்லடி பட்ட ரெண்டு பண்ணா.
பின்னாடி அடிச்சிடலாம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.